வணக்கம். தமிழ் பல்கலைக்கழக முன்னாள் கட்டிடக்கலைத்துறை தலைவரும் வரலாற்று ஆய்வாளரும் கல்வெட்டு ஆய்வில் கரை கண்டவரும் தஞ்சை பெரிய கோயிலை பற்றி கோயிலின் ஒவ்வொரு அடியையும் ஆய்ந்து மாபெரும் நூலினை வெளியிட்டவருமாகிய முனைவர் கோ தெய்வநாயகம் அவர்கள் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாமன்னன் ராஜராஜ சோழனின் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு சதய விழாவில் மாமன்னன் ராசராசன் விருது வழங்கி பாராட்டு பெற்றுள்ளார். வரலாற்று ஆய்வாளரை நாமும் பாராட்டுவோம், வாழ்த்துவோம்.
வருகின்றார் பேராசிரியர் தெய்வநாயகம் அவர்கள் பற்றி ஆசிரியர் அமர்நாத் அவர்கள்.
கல்வெட்டு ஆய்வினில் கரை கண்டவர், தன் சொல்வெட்டுக்களால் பல மேடைகளை ஆண்டவர். மாமன்னன் ராசராசன் கட்டிய பெருங்கோவில் பற்றிய ஆய்வில் தெய்வமாய் வீற்றிருக்கும் சிவனே ஆச்சரியப்படுகின்ற அளவு ஆய்வேடுகளை படைத்த தெய்வ நாயகன் இவர். தந்தையின் வழியே தனையனின் வழி என மாமன்னன் ராசராசன் மாவீரன் ராஜேந்திரனைப் போலவே தனது தந்தை கல்வெட்டு பேரறிஞர் பேராசிரியர் சி கோவிந்தராசனார் வழியில் கல்வெட்டு ஆய்வுகள் செய்து வரலாற்று தரவுகளை வருங்கால சந்ததிக்கு வழங்கிய ஆய்வு பத்தாயம், அளவற்ற தகவல்கள், அறிவு பட்டயம். உலக அளவில் எண்பத்தி ஐந்து நூல்கள், நாற்பது ஆய்வேடுகள், அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை தந்த அற்புதமான அறிவாளி, நூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வு மாணவர்களை உருவாக்கிய அறிவு ஆசான். உலக பந்தில் இவர் பாதம் படாத நாடுகள் விரல் விடும் எண்ணிக்கையிலேயே விடுபட்டிருக்கிறது. முப்பத்தி எட்டு ஆண்டுகள் தன் தமிழ் பணியினை பல்வேறு பதவிகளிலும் பொறுப்புகளிலிருந்து இன்றளவும் விரல் நுனியில் பலரும் அறியாத, யாராலும் ஒதுக்க முடியாத ஆய்வு முடிவுகளை ஆணித்தரமாய் பதிய வைத்தவரும் பேராசிரியர் திரு கோ தெய்வநாயகம் அவர்களுக்கு இந்த ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது சதய பெருவிழாவில் மாமன்னன் ராசராசன் விருது வழங்கி சிரிப்பு சிறப்பித்து மகிழ்கின்றோம்.